ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், சங்கு கறி செய்ய போகிறோம். எப்படி இதெல்லாம் பார்க்கலாம் வாங்க. சங்கு கறி கடலில் சங்கு பிடிச்சி சங்கு கறி போட போகிறோம். பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், எப்படி செய்கிறோம் பார்க்குறோம். செய்முறை பாருங்க மக்களே, வாங்க. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், சங்கு கறி வைக்க போகிறோம். பார்த்துங்க, இது பேர் நத்தை, இது பேர் முள்ளஞ்சங்கு. இதோட கறி வந்து மட்டன் மாரி நல்லா அருமையாக இருக்கும். செஞ்சு காட்டுறோம் பாருங்க மக்களே. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், தண்ணி ஊற்றிக்கிறோம். தண்ணி ஊற்றி கொதிக்க வச்சுக்கிறோம்.
கொஞ்சம் கொஞ்சம்
நல்லா கொதி வந்த பிறகு சங்கு நல்லா வேக்காடாக வந்துட்ட பிறகு எடுத்து தனித்தனியாக ரிமூவ் பண்ணணும்.
ரூம் பண்ணுறியா?
ரிமூவ் பண்ணணும்.
பற்ற வச்சுக்கிறோம் ஃப்ரெண்ட்ஸ்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அடுப்பு பற்ற வச்சுக்கிறோம்.
எடுத்து அடுப்பில் வைக்கிறோம் ஃப்ரெண்ட்ஸ்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், சங்கு நல்லா கொதி வந்த பிறகு நல்லா கொதிக்கணும். கொதித்த பிறகு சங்கு நல்லா வெந்துட்ட பிறகு தான் அது சங்கை தூக்கி வெளியே எடுத்து எல்லாத்தையும் எடுக்கணும். ஃப்ரெண்ட்ஸ், சமையலுக்கு தேவையான வெங்காயத்தை உரிச்சிக்கிறோம் பாருங்கள். வெங்காயத்தை பொடி பொடியாக நறுக்கிறோம். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், தக்காளி வெட்டிக்கிறோம் பாருங்க ஃப்ரெண்ட்ஸ். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், கொடை மிளகா நோடி வச்சுருக்கோம்.
ஃப்ரெண்ட்ஸ், சங்குக்கு ஏற்ற மாதிரி இஞ்சி உறிஞ்சி நிற்கிறோம் ஃப்ரெண்ட்ஸ்.
இஞ்சி உறிஞ்சி
இஞ்சிக்கிறோம் பொடி பொடியாக பாருங்க. கருப்பில் பூண்டு ரெண்டு தான் இருக்குது. ஃப்ரெண்ட்ஸ், சங்கு நல்லா கொதி வருது.
வந்த பிறகு இல்லை, வெந்த பிறகு.
வேணாம் சொல்.
ஃப்ரெண்ட்ஸ், சங்கை அழகாக ஒரு குச்சியோ கம்பியில விட்டு இப்படி எடுத்துக்கணும். நல்லா எடுத்த பிறகு அது வெளியே வந்துடும்.
அதுவே வெளியே வந்துடும்.
மண்ணு.
பத்தலாண்ணா மறுபடியும் சந்திரில்
நல்லா கழு.
அங்கே நல்லா கழுவிக்கணும். ஒரு மண் இல்லாத அளவுக்கு கழுவிக்கணும். இல்லைன்னா மண் தட்டும்.
போத அதே கிண்டின்னு இருப்பேன், எடுத்து கீழே ஊற்று.
ஏய், ஒன்றும் சங்கு இருக்குதா இதில்? ஃப்ரெண்ட்ஸ், நல்லா கழுவாச்சு. மண்ணெலாம் சுத்தமாக க்ளீன் பண்ணி எடுத்தாச்சு. பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், நல்லா இது மாதிரி தான் நல்லா அழகாக க்ளீனாட்டு எடுத்துக்கணும் சங்கை. ஃப்ரெண்ட்ஸ், வானில் வச்சுக்கிறோம்.
எண்ணெய் எடு, எண்ணெய் எடு.
எண்ணெய் எடுக்கிறேன். ஃப்ரெண்ட்ஸ், கடுகு போட்டுக்கிறோம். வெங்காயத்தை போட்டுக்கிறோம்.
அந்த அட்டை எங்க அண்ணா? அந்த அட்டை என்ன?
இஞ்சி போட்டுக்கிறோம் ஃப்ரெண்ட்ஸ். என்ன போடணுமா? உணவு
போதும் போதும்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வேறு உப்பு கொஞ்சம் உப்பு போட்டுக்கிறோம். தக்காளி போட்டுக்கிறோம். வரமிளகா போட்டுக்கிறோம். வேளாங்கண்ணி போகிறோம். சங்கு கொட்டிக்கிறோம். மசாலா போட்டுக்கிறோம்.
ஆடம்.
தண்ணி ஊற்றிக்கிறோம்.
தண்ணி ஊற்றிக்கிறோம்.
தேவையான ஒரு கிளாஸ். இது அழகாக கிரேவாக வச்சிட்ட பிறகு, சுண்டிட்ட பிறகு எடுத்து சாப்பிட்றது தான். டேஸ்ட்டு பார்க்க வேண்டியதான் மக்களே. பாருங்க.
போட்டு மூடுறோம் ஃப்ரெண்ட்ஸ்.
இப்படி.
போகாடி. பேடு.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், முடிஞ்சது. எடுத்துட்டு வரேன் பாருங்க. சங்கு கிரேவி.
நல்லா வெந்துச்சு ஃப்ரெண்ட்ஸ்.
கூட என்ன கந்தி.
ஒரு சாமி வந்துருந்தா.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அடிபொலி டேஸ்ட்டு, சுவை எல்லாம் இதேமாரி செஞ்சு சாப்பிடுங்க. செய்முறை எப்படின்னு பார்த்தீங்களா? இதே ஃபாலோ பண்ணுங்க மக்களே. ஓகே, பாய்.
நடுவில் நம்பர் ஓடுதா?
ம்.
கொஞ்சம் ரைஸ் இருந்தால் சூப்பராக இருக்கும். பா, வேறு லெவல் டேஸ்ட்டு. காரம் சரியான அளவில், உப்பு சரியான அளவில் பங்காளி அழகாக செஞ்சுக்கிறாரு. மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். அடுத்த வாரம் இன்னொரு இடத்துல இன்னொரு டிஷ்ஷோட உங்களை வந்து சந்திக்கும் வரை உங்களிடம் வந்து விடைபெறுவது Pondicherry 190. டாடா.